ஜெய் வாசவி. உலகெல்லாம் வாழும் வைசியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உமா மோகன்தாஸ், திண்டுக்கல்லிலிருந்து பேசுகிறேன். இஷ்வாகுல கோத்திரம் எங்கள் கோத்திரம். வைசியர்கள் அனைவருக்கும் கொண்டாடுவதற்கு எத்தனையோ திருவிழாக்கள் இருக்கும். அதில் நம் அனைவருக்கும் முக்கியமானது ஸ்ரீ வாசவி ஜெயந்தி தானே. அன்னை பிறந்த அந்நாளை அகிலமெல்லாம் மிக கோலாகலமாக கொண்டாடுவது நம் வழக்கம் அல்லவா? எங்கள் ஊர் திண்டுக்கல்லில் இதை மிக சிறப்பாக 3 நாள் உற்சவமாக கொண்டாடுவோம். முதல் நாள் காலை பூரம் நட்சத்திர ஹோமம், பின் தீர்த்தம் கொண்டு வருதல், கலசஸ்தாபனம், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை, பின் திண்டுக்கல் வாழ் வைசிய மக்கள் அனைவருக்கும் காலை சிற்றுண்டி என எல்லாமே மிக சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாமே ஸ்ரீ வாசவி சபா என்ற ஒரு சங்கத்தினர் சிறப்பாக நடத்தினார்கள். மாலை முதன் முதலாக திண்டுக்கல்லில் புதிதாக செய்திருக்கும் ஸ்ரீ வாசவி அம்மனின் உற்சவர் சிலையை மிக அலங்காரமான மின் ரதத்தில் ஏற்றி கோவிலை சுற்றியுள்ள 4 ரத வீதிகளிலும் சுமார் 200 நபர்களுக்கு மேல் ஊர்வலமாக சென்றது இந்த வருடத்தின் சிறப்பு நிகழ்வு. பள்ளி விடுமுறை என்பதால் சின்ன குழந்தைகள் பெரும்பாலும் மிக மகிழ்ச்சியாக கலந்து கொண்டார்கள். இந்த ஊர்வலம் சிறப்பாக நடைபெற திண்டுக்கல்லை சேர்ந்த அனைத்து அமைப்பினர்களும் மிக பிரயத்தனப்பட்டு அரசு அனுமதி பெற்றார்கள் என்பது இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம். வானம் இந்த ஊர்வலத்தை ரசிப்பது போல மெலிதான தூறலை பன்னீர் போல எங்கள் மேல் தெளிக்க மிக உற்சாகமாக அருமையாக இதை நடத்தி முடித்தோம். எங்கள் ஊரில் உள்ள ஸ்ரீ வாசவி மகளிர் மன்றம் என்ற அமைப்புக்கு நான் தலைவியாக இந்த வருடம் இருக்கிறேன். அதில் 6 பேர் நிர்வாக பொறுப்பினை ஏற்று நடத்துகிறோம். நாங்கள் இந்த ஊர்வலத்திற்கு வந்திருந்த அனைவரின் பெயர்களையும் குழுக்களில் சேர்த்து 10 நபர்களுக்கு வெள்ளி காசுகளை பரிசாக தந்தோம். சின்ன குழந்தைகள், இளம் பெண்கள், பெரியவர்கள் என எல்லா வயதினரும் இந்த குழுக்களில் பரிசு பெற்றது அந்த நேரத்தில் எங்களுக்கு மன மகிழ்ச்சி தந்தது. இரண்டாம் நாள் உற்சவமாக வாசவி அன்னையை ஸ்ரீ கோலாப்பூர் மகாலட்சுமியாக அலங்கரித்து அழகு பார்த்தோம். மதியம் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நாள் நிகழ்ச்சியை திண்டுக்கல்லில் உள்ள வைசிய முன்னேற்ற சங்கம், வைசிய மேரேஜ் பீரோ மிக விமர்சையாக நடத்தினார்கள். மாலை நிகழ்ச்சியாக திண்டுக்கல் வாசவி கிளப் வனிதாவை சேர்ந்தவர்கள் திருச்சியிலிருந்து அன்னமாச்சாரியா குழுவினர் என்ற குழுவினரை வரவழைத்து ஸ்ரீ வாசவி அம்மனின் மேலும் பெருமாளின் மேலும் பாடல்கள் பாடும் நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அந்த குழுவினர் மிக அருமையாக பாடல்களை பாடி திண்டுக்கல் மக்களை மகிழ்வித்தார்கள். மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக திருப்பதி பெருமாள் அலங்கரிக்கப்பட்டு மதியம் ஆரிய வைசிய மக்கள் அனைவருக்கும் ஊர் விருந்து பரிமாறப்பட்டது. அந்த நிகழ்ச்சியை 10-15 நபர்கள் இணைந்த மூன்றாம் நாள் குழுவினர் அமைப்பாக இருப்பவர்கள் நடத்தினார்கள். அனைவரும் கூடியிருந்து குளிர்ந்தோம்.
இயந்திரத்தனமாக சென்று கொண்டிருக்கும் வாழ்க்கையில் இது போன்ற தெய்வ ஆராதனைகளும் அதற்காக நாம் அனைவரும் கூடியிருப்பதும் நம் அனைவருக்கும் புத்துணர்ச்சி தருவதாக, புது ரத்தம் பாய்ச்சுவதாக இருக்கிறது என்றால் அது மிகையாகாது தானே. திண்டுக்கல்லில் தினம் தினம் பண்டிகை என்பது பெரியோர் வாக்கு. அதை உற்சாகமாக ஒவ்வொரு நாளும் வரவேற்கிறோம். ஜெய் வாசவி. மிக்க நன்றி.